Hi friends, is சரி Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு வெறித்தனமான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. sun pictures அஃபிஷியலாகவே இப்போ அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. ஸோ கூலி திரைப்படம் நாலு நாளில் நானூற்றி நாலு ப்ளஸ் கோடி பத்தினாக்கா வசூலிச்சிருக்கிறதாக அஃபிஷியலாக அனௌன்ஸ்மெண்ட் வந்தாச்சு. போஸ்டரும் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ நாலு நாளில் நானூறு கோடின்றது நம்ம தமிழ் சினிமாவில் ரொம்ப ஃபாஸ்டஸ்டான ஒரு வசூல் அப்படின்னு சொல்லணும். எந்த ஒரு திரைப்படமும் பண்ணாத ஒரு சாதனை. ஜஸ்ட் நாலு நாளில் நானூறு கோடின்றதெல்லாம் மற்ற நடிகருக்கு வெறும் கனவாகவே தான் போகும்னு நான் சொல்லுவேன். இதில் ஹைலைட்டான விஷயம் என்ன தெரியுங்களா? இந்த படம் வந்து இரநூறு கோடி, அந்த நானூறு கோடியில் அந்த இரநூறு கோடி வந்து இந்தியாவிலேருந்தே வந்திருக்கு. ஓவர்சீஸ்லேருந்து இரநூறு கோடி ஏறத்தாழ வந்திருக்கு. அந்த இரநூறு கோடி இந்தியாவிலேருந்து வந்த காசில் தமிழ்நாட்டில் மட்டுமே நூறு கோடி ரூபா ஏறத்தாழ வந்திருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னாக்கா வேறு லெவல் சாதனை அப்படின்னு தான் சொல்லணும். தமிழ்நாடு திரையரங்கு உரிமையாளர்கள் சங்க செயலாளர் திருச்சி ஸ்ரீதர் அவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு யூடியூப் சேனல் பேட்டி கொடுத்துருக்காரு. கூலியால் வந்து இங்கே இருக்கக்கூடிய அனைத்து திரையரங்குகளுக்கும் வந்து லாபம் தான். ஸோ நாலு நாளில் ஏறத்தாழ இந்த படம் வந்து ஒரு தொண்ணூத்தஞ்சு கோடி வசூல் வச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். எனக்கு எக்ஸாக்ட் நம்பர் தெரியல, ஒரு முன்ன பின்ன ஒரு அஞ்சு கோடி அப்படி இப்படின்னு வச்சுங்க. ஸோ அப்படி பார்த்தாக்கா அவர் சொல்கிறது ரஃப்லி வந்து ஒரு நூறு கோடி அப்படின்னு சொல்லிருக்காரு. இப்போ sun pictures வந்து இப்போ நானூறு கோடின்றதை அறிவிச்சது மூலியமாக தமிழ்நாட்டில் இந்த படம் நானூ நூறு கோடி தொட்டுடுச்சு, இந்தியாவில் இரநூறு கோடின்றது தெரிஞ்சு போச்சு. ஸோ இது ஒரு சரித்திர சாதனை ரஜினி சார் நிகழ்த்தியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நிலையில் ஆஸ்திரேலியாவில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த ரெக்கார்டு ஓப்பனிங் வீக்கெண்ட் பார்த்தீங்கன்னாக்கா ஆல் டைம் ரெக்கார்டை தொட்டிருக்கு. ஸோ எந்த அளவுக்கு போயிருக்கு அப்படின்றது பார்த்தீங்கன்னாக்கா ஒன் பாயிண்ட் டூ மில்லியன் டாலர்ஸ்க்கு மேலே வசூலிச்சிருக்கு இந்த படம். ஆஸ்திரேலியாவிலும் இந்த படம் பார்த்தீங்கன்னாக்கா தரமான சம்பவம். குறிப்பாக நார்த் அமெரிக்காவில் ஜெயிலரை தொட போதுங்க. ஜெயிலர் தான் நார்த் அமெரிக்காவில் நம்ம தமிழ் சினிமா பொறுத்த வரைக்கும் அதிகப்படியான வசூலை குவிச்ச படம். அதை நோக்கி இப்போ கூலி கூலி திரைப்படம் வந்து நெருங்கிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். மிச்சம் இருக்கிறது பொன்னியின் செல்வனும் ஜெயிலர் மட்டும்தான். பொன்னியின் செல்வன் இன்று இல்லைன்னா நாளை வந்து அந்த ரெக்கார்டை உடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இந்த வர வீக்கெண்டில் பார்த்தீங்கன்னாக்கா ஜெயிலர் ரெக்கார்டையும் இதை உடச்சிடும் அப்படின்ற மாதிரி தான் தகவல் வந்து எனக்கு. நீங்கள் எந்த அளவுக்கு தலைவரோட ஆட்டத்துக்காக காத்திருக்கீங்க பாக்ஸ் ஆஃபீஸில் அப்படின்றது கீழே சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.